வணக்கம் தோழர்களே, நண்பர்களே. நேற்றைய தினம் பாராளுமன்றத்திற்குள்ளே இரண்டு பேர் அந்த பாராளுமன்றத்தின் பார்வையாளர் மாடத்திலிருந்து தாவி குதித்து பாராளுமன்றத்தின் மேசையில் ஏறி மஞ்சள் நிறத்திலும் மற்ற நிறங்களிலும் புகையை தூவி இருக்கிறார்கள். அலறி அடித்து ஓடிப்போன மற்ற எம்பிகள் ஓடிப்போய்விட்டார்கள். சிலர் மட்டும் இருந்து அவர்களை பிடித்து அடித்து காவலர்களிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு நாடாளுமன்றத்தின் மாண்பு கெட்டுவிட்டது, நாடாளுமன்ற ஜனநாயகம் பாதுகாப்பு கேள்விக்குறியாகிவிட்டது என்று மிகப்பெரிய பொழிப்புரையை எல்லா எதிர்கட்சி உறுப்பினர்களும் சொல்லியிருக்கிறார்கள். சபாநாயகர் ஓம் பிர்லா உட்பட அனைவருமே இது தொடர்பாக மிக கடும் கோபத்தில் இருப்பதாக கூறுகிறார்கள். இது தொடர்பாக சிறப்பு விசாரணை குழுவை அமைத்திருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில், அதாவது உள்ளே புகுந்து இரண்டு பேர் அந்த மஞ்சள் நிற புகையை வீசிக்கொண்டிருந்த அதே நேரத்தில் பாராளுமன்றத்துக்கு வெளியே அந்த வளாகத்திலேயே ஒரு பெண், இன்னொரு நபர், இரண்டு பேர் இதை போன்ற இன்னும் இந்த வண்ண புகைகளை வீசி முழக்கமிடுகிறார்கள். வேலையின்மையை தீர்க்க முடியவில்லை உங்களால், சர்வாதிகாரம் ஒழிக, பாரத் மாதா கி ஜெய் என்று முழக்கமிடுகிறார்கள். இதெல்லாம் பார்த்த உடனே எதிர்கட்சிகள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு பார்த்தோன்னா, நாடாளுமன்றத்துக்கு பாதுகாப்புக்கு ஊறு விளைவித்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். பாஜகவை சேர்ந்தவர்கள் மோடி உட்பட இஞ்சி தின்ற குரங்கை போல அமைதியாக இருக்கிறார்கள். என்ன காரணம்? அவர்கள் செட்டப் செய்து உருவாக்கிய போராட்டமா? கண்டிப்பாக பாஜகவினர் செட்டப் செய்து உருவாக்கிய போராட்டத்தை போன்று இது இல்லை. ஏனென்றால் இப்படி ஒன்றை அவர்கள் அனுமதித்தார்கள் என்றால் அது கண்டிப்பாக பாஜகவுக்கும் மோடிக்கும் எதிரானதாக போய் முடியும் என்பதை அவர்கள் அறிவார்கள். பிறகு எப்படி நடந்தது, ஏன் நடந்தது என்பதை பற்றி நாம் ஆராய வேண்டியிருக்கிறது. முதலில் பாதிக்கப்படுகின்ற வர்க்கலா வர்க்கங்களான உழைக்கும் மக்கள், குட்டி முதலாளித்துவ வர்க்கம் மற்றும் தேசிய முதலாளிகள் குறைவானவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இவர்களுடைய கருத்துக்களை பேசுவதற்கான ஸ்பேஸ் எங்கேயுமே இந்தியாவில் கிடையாது என்பது உண்மை. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு, இஸ்லாமியர்களுடைய அந்த புனித இடமாக சொல்லப்படுகின்ற அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அவர்கள் எங்கே போய் முறையிட்டும், உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டும் கூட அவர்களுக்கான தீர்வு கிடைக்கவில்லை, பேசுவதற்கு வாய்ப்பு கிடையாது. அடுத்து ஒவ்வொரு மசூதியாக இஸ்லாமியர்கள் இழக்க வேண்டிய சூழ்நிலையிலே தள்ளப்படுகிறார்கள். வடகிழக்கு மாநிலங்களே மணிப்பூர்ல நிலைமையை பார்த்தோம் அப்படின்னா அங்கே நூற்றுக்கணக்கான அந்த குக்கின மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். மெய்தி இன வெறியர்களோடு இந்த அரசை சேர்ந்து கொண்டு மிகப்பெரிய சதி வேலைகளிலும் தாக்குதல் இன அழிப்பு வேலையிலும் ஈடுபட்டது. அந்த குக்கின மக்களுக்கு பேசுவதற்கு உரிமை கிடையாது.
அதை போல இங்கே பாடுபடுகின்ற போராடுகின்ற மக்கள் தங்களுடைய கருத்துக்களை பேசுவதற்கும் வாதாடுவதற்குமான இடம் எங்கேயும் இல்லை. சுமார் ஓராண்டுக்கு மேலாக விவசாயிகள் தங்கள் உரிமைகளுக்காக போராடினார்கள். ஆனால் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் திட்டமிட்டு நம்ப வைத்து கழுத்தறுக்க கழுத்தறுத்த துரோகத்தை இந்த மோடி அரசு செய்தது. அவர்களும் பேசுவதற்கு எங்கேயும் இடமில்லை. இந்த நாட்டிலே கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் படித்துவிட்டு வேலையின்மையால் இருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பேசுவதற்கு எங்கேயும் இடையில்லை, இடமில்லை என்று சொன்னால், நீங்கள் புனித கோயிலாக நம்புகின்ற அந்த பாராளுமன்றத்திற்கு உள்ளே வந்து தங்கள் கருத்துக்களை சொல்லாமல் அவர்கள் வேறு எங்கே போய் சொல்லுவார்கள்? இந்த முடிவுக்கு நாம் எப்படி வர முடிகிறது? ஒரே நேரத்தில் எதிர்க்கட்சிகளும் ஆளுங்கட்சிகளும் அங்கே வண்ண புகைகளை தூவியவர்களை தீவிரவாதிகள் என்று சொல்வதன் மூலமாக அவர்கள் பாதுகாப்புக்கு ஊறு விளைவித்து விட்டார்கள் என்று ஒரு சேர சொல்லும் போதுதான் இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அவர்கள் பாரத் மாதா கி ஜெய் என்று முழக்கமிட்டார்கள், மணிப்பூர் பிரச்சனையை குறித்து முழக்கமிட்டார்கள், வேலையின்மை பிரச்சனையை குறித்து முழக்கமிட்டார்கள் என்பதிலிருந்து அவர்கள் தீவிரவாதிகள் என்று சொல்ல முடியுமா? அல்லது அவர்களுக்கெல்லாம் பாஸ் வழங்கியது, நுழைவுச்சீட்டு வழங்கியது யார்? கர்நாடகாவின் எம்பி என்று பிஜேபி எம்பி என்பதால் மட்டுமே அவர்கள் சங்கிகள் கூட்டம் என்று சொல்ல முடியுமா? அப்படி அல்ல. அவர்கள் தங்கள் கோரிக்கையை பேசுவதற்கு இடமில்லை என்பது மட்டுமல்ல, இந்த பாராளுமன்றம் இந்த நாட்டின் உழைக்கும் மக்களுடைய, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய, இந்த நாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய கருத்துக்களை ஒருபோதும் பேசவில்லை என்பதைத்தான் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆக இது பிரீச் ஆஃப் செக்யூரிட்டி அல்ல, பிரீச் ஆஃப் கான்ட்ராக்ட். அது என்ன பிரீச் ஆஃப் செக்யூரிட்டி? எல்லாரும் இன்னைக்கு பேசும்போது என்ன சொல்றாங்க? பாதுகாப்பின் மீதான அத்துமீறல். அப்படி அல்ல, பிரீச் ஆஃப் செக்யூரிட்டினா இந்த நாட்டின் பாதுகாப்பு மீதான அச்சுறுத்தல், பிரீச் ஆஃப் கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா, என்ன ஒப்பந்தம்? இந்த அரசு இந்த நாட்டு மக்களை பாதுகாப்பீர்கள் என்று நம்பித்தான் இந்த நாட்டு மக்கள் இந்த அரசிடம் தங்களை ஒப்படைத்திருக்கிறார்கள். எல்லா வரிப்பணமும் கொடுக்கிறாங்க, சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஒப்பந்தம் எப்போதோ காலாவதி ஆகிவிட்டது, மீறப்பட்டு விட்டது. அதுதான் நான் சொல்றேன். இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த அரசுக்குமான ஒப்பந்தம், பாதுகாப்பு ஒப்பந்தமாகட்டும், இறையாண்மை ஒப்பந்தமாகட்டும், எப்போதோ இந்த ஆர் எஸ் எஸ், பாஜக, அம்பானி, அதானி பாசிசத்துக்காக அது அத்துமீறப்பட்டு விட்டது, கிழித்தெறியப்பட்டு விட்டது என்ற போது இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் தங்கள் கருத்துக்களை எங்கே வந்து சொல்வார்கள்?
பாராளுமன்றத்தை நோக்கி அன்றைக்கு விவசாயிகள் ஓராண்டுகள் முற்றுகை போராட்டம் நடத்தினார்கள். முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்தே போனார்கள். அப்போதும் நம்ப வைத்து கழுத்தறுத்த இந்த மோடி அரசு இப்பொழுது உள்ளே புகுந்து சில புகைகளை வீசிவிட்டார்கள். அவ்வளவுதானே? அவர்கள் மீது எதற்காக ஊப்பா சட்டம் போடுகிறீர்கள்? யார் மீது வழக்கு போட வேண்டும்? இந்த பாராளுமன்றம் இந்த நாட்டு மக்களுக்கு எதிரான எல்லா சட்டங்களையும் அல்லவா நிறைவேற்றி இருக்கிறது? குற்றவியல் சட்ட திருத்தம், சாட்சிய சட்ட திருத்தம், இன்னும் சிஆர்பிசி என்று சொல்லக்கூடிய அனைத்து சட்ட திருத்தங்களையும் இந்த நாட்டின் உழைக்கும் மக்களுக்கு எதிராக நிறைவேற்றுகிறது இந்த பாராளுமன்றம் தானே. இன்னும் சிறுபான்மை மக்களுக்கும் இந்த நாட்டின் உழைக்கும் மக்களுக்கும் எதிரான அனைத்து சட்டங்களையும் பாசிச சட்டங்களையும் நடைமுறை நடைமுறைப்படுத்த போவது இந்த பாராளுமன்றம் தானே. இந்த பாராளுமன்றத்திலே இந்தியாவுடைய இருக்கக்கூடிய இந்தியாவுடைய அந்த மேப் வரைபடம் அல்ல, மாறாக இந்து ராஷ்டிரம் அமைக்க உள்ள அகன்ற பாரதம் மேப் அல்லவா இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த பாராளுமன்றத்திலே அவர்கள் நுழைந்து விட்டார்கள், முழக்கமிட்டு விட்டார்கள் என்பதால் பாராளுமன்ற புனிதம் கெட்டுப்போய்விட்டது என்று சொல்கின்ற எதிர்க்கட்சிகளை பார்த்து நாம் எள்ளி நகையாடத்தான் வேண்டியிருக்கிறது தோழர்களே. நன்றி, வணக்கம்.